வாங்க, இன்னைக்கு நாம ஒரு அருமையான பண்டிகைய பத்தி தெரிஞ்சுக்கலாம். பழைய விஷயங்களை நெருப்புல போட்டு ஒரு புது வாழ்க்கையை வரவேற்கிற ஒரு கொண்டாட்டம். இது வெறும் நெருப்பு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, இது நம்பிக்கை, மாற்றம், புதுப்பித்தல்னு நிறைய விஷயங்களோட கதை. வாங்க, போகி பண்டிகையோட ஆழமான அர்த்தங்களை என்னன்னு பார்க்கலாம்.
பழையன கழிதலும் புதியன புகுதலும், இந்த ஒரு வரி, இதுதான் போகி பண்டிகையோட மொத்த சாராம்சமே. இது வெறும் வீட்ல இருக்கிற பழைய பொருட்களை தூக்கி எறிறது மட்டும் கிடையாது. நம்ம மனசுல இருக்கிற பழைய கவலைகள், தீய எண்ணங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான தொடக்கத்துக்கு நம்மள நாம தயார்படுத்திக்கிறது தான் இதோட உண்மையான அர்த்தம்.
சரி, அப்போ போகினா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா தென்னிந்தியாவோட மிகப்பெரிய அறுவடை திருவிழா பொங்கல் இல்லையா, அதோட முதல் நாள் தான் இந்த போகி. பழைய வருஷத்துக்கு டாடா சொல்லிட்டு புது அறுவடைக்கும் புது வாழ்க்கைக்கும் வழிவகுக்கிற ஒரு கொண்டாட்டம் இது.
இந்த புது தொடக்கத்தை யாருக்கு சமர்ப்பிக்கிறாங்க தெரியுமா? மழைக்கும் செழிப்புக்கும் கடவுளான இந்திரனுக்கு. ஆமா, விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சலை கொடுத்த மழை மேகங்களுக்கு நன்றி சொல்ற ஒரு தருணம் இது. அதே சமயம் வரப்போற நாட்களும் வளமா இருக்கணும்னு விவசாயிகள் வேண்டிக்கிற ஒரு அழகான நாள்.
இப்ப வாங்க போகியோட ஹார்ட்டுக்கே போலாம். அந்த அதிகால நெருப்பு, போகி மண்டலோ அப்படின்னு சொல்ற அந்த சொக்கப்பனைய விடியறதுக்கு முன்னாடி அந்த அதிகால குளிர்ல ஊரே ஒன்னா கூடி தங்களோட பழைய சுமைகளை எல்லாம் அந்த நெருப்புல போட்டு எரிச்சு ஒரு புது வெளிச்சத்தை வரவேற்கிறத குறிக்குது.
இந்த சடங்குல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வீட்ல இருக்கிற தேவையில்லாத மர சாமான்கள், பாய்கள்னு எல்லாத்தையும் சேகரிப்பாங்க. அப்புறம் விடியற் காலையில ஊரே கூடி அந்த நெருப்பை மூட்டுவாங்க. இது வெறும் மரக்கட்டைகளை எரிக்கிற விஷயம் இல்ல. அந்த நெருப்புல நம்மளோட பழைய கஷ்டங்கள், கெட்ட பழக்கங்கள், மனசுல இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாத்தையும் சேர்த்தே எரிக்கிறோம். அப்படி செய்யும்போது புது நம்பிக்கைக்கும் நல்ல விஷயங்களுக்கும் நம்ம வாழ்க்கையில இடம் கொடுக்கறோம்.
சரி, அந்த அதிகாலை நெருப்போட கதகதப்புல போகி முடிஞ்சிடுமா? இல்லவே இல்ல, அது வெறும் ஆரம்பம்தான். அந்த நாள் முழுக்க இந்த புதுப்பித்தல்ங்கிற கருத்தை மையமா வச்சு நிறைய அழகான சடங்குகள் நடந்துகிட்டே இருக்கும்.
இந்தியாவோட வெவ்வேறு பகுதிகள்ல போகி கொண்டாட்டமும் வேற வேற மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா குழந்தைங்க போகி கொட்டுன்னு ஒரு மேளத்தை அடிச்சு ஜாலியா பண்டிகையை அறிவிப்பாங்க. அதே சமயம் மகாராஷ்டிராவுல விதவிதமான காய்கறிகளை சேர்த்து போகிச்சி பாஜின்னு ஒரு ஸ்பெஷல் டிஷ் செய்வாங்க. பாருங்க, பெயர்களும் சடங்குகளும் மாறினாலும் அந்த புதுப்பித்தல்ங்கிற மைய கருத்து மட்டும் எல்லா இடத்துலயும் ஒண்ணுதான்.
இதுல ரொம்பவே அழகான ஒரு சடங்கு என்னன்னா போகி பல்லு. இதுல சின்ன குழந்தைங்க மேல பழங்கள், பூக்கள், நாணயங்கள்னு எல்லாத்தையும் கலந்து தூவி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது எதுக்குன்னா குழந்தைங்கள கண்ணு திருஷ்டியில இருந்து பாதுகாத்து அவங்களோட எதிர்காலம் ரொம்ப இனிமையாவும் வளமாவும் இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிறது தான்.
இவ்வளவு அழகான அர்த்தம் இருக்கிற இந்த பண்டிகை இப்போ ஒரு பெரிய சவாலை சந்திச்சிட்டு இருக்கு. பாரம்பரியம்ங்கிற ஒரு விஷயம் இந்த நவீன உலகத்தோட மோதும்போது என்ன நடக்குது? வாங்க பார்க்கலாம்.
ஒரு பழங்கால பாரம்பரியம் இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய நகரத்தை சந்திக்கும்போது என்ன ஆகும்? இந்த ஒரு கேள்விதான் இன்னைக்கு நாம போகி பண்டிகைய பத்தி பேச வேண்டிய மிக முக்கியமான விஷயமா மாறியிருக்கு.
கிராமங்கள்ல போகி நெருப்புன்னா அது பெரும்பாலும் விவசாய கழிவுகளையும் தேவையில்லாத மரக்கட்டைகளையும் வச்சு மூட்டப்படும். ஆனா நகரங்கள்ல அதோட உருவமே மாறிப்போச்சு. பழையன கழித்தல்ங்கிற பேர்ல பிளாஸ்டிக், ரப்பர், டயர்னு உடம்புக்கே ஆகாத விஷப்புகைய உண்டாக்குற ஆபத்தான பொருட்களை எரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இந்த மாற்றத்தோட விளைவு எவ்ளோ மோசம்னு சொல்ல ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு தடவை போகி அன்னைக்கு சென்னையில ஏர்போர்ட் பக்கத்துல புகை மூட்டம் அந்த அளவுக்கு அதிகமா இருந்துச்சு. முன்னாடி என்ன இருக்குன்னே பார்க்க முடியல. பார்வை தூரம் வெறும் 300 மீட்டரா குறைஞ்சு போச்சு. நினைச்சு பாருங்க, இது அன்றாட வாழ்க்கையே முடக்கிடுச்சு.
இந்த நம்பர்ஸ பாருங்க. நிலைமை எவ்வளவு சீரியஸ்னு உங்களுக்கே புரியும். கும்மிடி பூண்டி மாதிரியான பகுதிகள்ல போகி அன்னைக்கு காத்தோட தரம் மிக மோசங்கிற அபாயகரமான கட்டத்தை தொடுது. இது நம்ம கொண்டாட்டத்தோட பேர்ல நாம சுவாசிக்கிற காத்தே விஷமா மாறிக்கிட்டு இருக்குங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை மணி.
இது வெறும் புள்ளி விவரங்கள் இல்ல, இதுக்கு பின்னாடி மனுஷங்களோட உண்மையான கஷ்டம் இருக்கு. விமானங்கள் எல்லாம் தாமதமா போகுது, வண்டி ஓட்டுறவங்க ரோட்ல போக முடியாம கஷ்டப்படுறாங்க. எல்லாத்துக்கும் மேல வயசானவங்களும் குழந்தைங்களும் மூச்சு விட முடியாம அவதிப்படுறாங்க. இதோட தாக்கம் ரொம்ப நேரடியானது.
சரி, இவ்ளோ பிரச்சனை இருக்கு. இதை எப்படி நாம சரி செய்யறது? போகியோட உண்மையான ஆன்மாவை கெடுக்காம அதே சமயம் நம்ம சுற்றுப்புறத்தையும் எப்படி பாதுகாக்கிறது? இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பண்டிகையோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போகுது.
நல்ல வேளையா இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. இப்போ சுற்றுச்சூழல் போகின்னு ஒரு நல்ல விஷயம் முன்னுக்கு வந்திருக்கு. பழைய துணியை எரிக்கிறதுக்கு பதிலா தேவைப்படுறவங்களுக்கு தானம் பண்ணலாம் இல்லையா? பிளாஸ்டிக், டயர் மாதிரி ஆபத்தான பொருட்களை தவிர்த்துட்டு சும்மா அடையாளத்துக்காக கொஞ்சமா மரக்கட்டைகளை மட்டும் பயன்படுத்தலாம். போகியோட தத்துவத்தை மாசுபாடே இல்லாம கடைபிடிக்க நிறைய வழிகள் இருக்கு.
உண்மையில பார்த்தா சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது போகியோட தத்துவத்துக்கு எதிரே கிடையாது. சொல்லப்போனா அது அதோட ஒரு தொடர்ச்சி தான். ஒரு நல்ல நாளைக்கு போகணும்னா பழையத விடணும்னு போகி சொல்லுது. அந்த நல்ல நாள் நமக்கு மட்டும் இல்லாம நம்மள சுத்தி இருக்கிற இந்த இயற்கைக்கும் சேர்த்து தான் இருக்கணும். அதுதான் உண்மையான புதுப்பித்தல்.
அப்போ நம்ம பாரம்பரியம்ங்கிற இந்த விளக்க அணையாம அடுத்த தலைமுறைக்கும் பிரகாசமா எரிய வைக்கிறது எப்படி? இதுதான் நமக்கெல்லாம் முன்னாடி இருக்கிற கேள்வி. போகியோட உண்மையான அர்த்தத்தை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம காலத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறதுல தான் அதோட எதிர்காலமே இருக்கு.